விட்டமின்கள், தாதுக்கள், அமினோ அமிலங்கள் போன்றவற்றால் நிறைந்த கோழி இறைச்சியை சாப்பிடுவது பல ஆரோக்கிய நன்மைகள் வழங்குகிறது. ஆனால் அதை தினமும் சாப்பிடுவது நம் உடலுக்கு பல தீமைகளை ஏற்படுத்தும். தினமும் ஒரு கோழி இறைச்சியை நம்ம சாப்பிட்டால் நம்ம உடலுக்கு என்னென்ன தீங்கு விளைவிக்கும் என்பதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எலும்புகளுக்கு தீங்கு. அதிகமாக கோழி இறைச்சி சாப்பிடுவது உடலில் யூரிக் அமிலத்தை அதிகரிக்கும். இது எலும்புகள் மற்றும் மூட்டுகளில் பிரச்சனையை ஏற்படுத்தும். இதயத்துக்கு ஆபத்து. தினமும் கோழி இறைச்சி சாப்பிடுவது இதய நோய்களின் அபாயத்தை அதிகரிக்கும். ஏனெனில் இது கொழுப்பை விரைவாக அதிகரிக்கிறது மற்றும் இரத்த அழுத்தத்தையும் அதிகரிக்கிறது. சிறுநீரக நோய். தொடர்ந்து கோழிக்கறி சாப்பிடுவது சிறுநீரக நோயை ஏற்படுத்தும். மேலும் சிறுநீரகத்தில் கொழுப்பு கல்லாகும் வாய்ப்புகளையும் அதிகரிக்க செய்கிறது. யூடிஐ ஆபத்து. கோழிக்கறியில் அதிக புரதம் உள்ளது. எனவே இதை தினமும் சாப்பிடுவது உடலில் புரதத்தின் அளவை அதிகரிக்கும். இது சிறுநீரக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். இது சிறுநீர் பாதை நோய் அபாயத்தை அதிகரிக்கிறது. எடை அதிகரிக்கும். கோழி இறைச்சியில் அதிக கலோரிகள், புரதம் மற்றும் கொழுப்பு உள்ளது. இதை தொடர்ந்து சாப்பிடுவதால் உடல் எடை அதிகரிக்கிறது. இதன் காரணமாக நீங்கள் உடல் பருமனுக்கும் பலியாகலாம். செரிமானத்தை கெடுக்கும். கோழி இறைச்சியை தொடர்ந்து சாப்பிடுவது மலச்சிக்கல் மற்றும் பிற செரிமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏனெனில் இதில் நார்ச்சத்து குறைவாகவும் புரதம் அதிகமாகவும் உள்ளது. சோடியம் நிறைந்த உணவுகளில் கோழி இறைச்சி ஒன்று. அதனால் சிக்கனை மிதமான அளவில் எடுத்துக்கொள்வது நல்லது. வாரத்திற்கு இரண்டு அல்லது ஒரு முறை எடுத்துக்கொள்ள வேண்டும். தினமும் சிக்கன் எடுத்துக்கொண்டால் உடலில் சோடியம் அளவு அதிகரிக்கும். அதனால் உயர் இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனைகளும் உண்டாகக்கூடும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதுங்க.